ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோடர் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னப்பதி ஜோட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். சரிங்களா? இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறுவனோட ஜாதகம். இப்போ தான் ஐந்து வயது நடக்குது அந்த சிறுவனுக்கு. இப்போ என்ன கேள்வின்னா, அவங்களோட தாத்தாவோட உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. தாத்தான்னா அப்பாவோட அப்பா. அது எப்படி, ஏன் அவங்களுக்கு ஜாதகம் இல்லையான்னு கேட்டால், இல்லை, அவங்களுக்கும் அவங்க தாத்தாவுக்கும் ஜாதகம் இல்லை, இந்த சிறுவனோட அப்பாவுக்கும் ஜாதகம் இல்லை. அப்படின்றதுனால நம்ம இந்த அவங்க பேரனோட ஜாதகத்தில் அவங்களோட நிலையை பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஜாதகரோட ஜ லக்னம்னு வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னம், அவிட்டம் ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கு. இப்போது இவரோட அப்பா யாருன்னு பார்த்தா, இந்த ஜாதகரோட அப்பா அப்படின்னா ஒன்பதாம் இடம். சரிங்களா? ஒன்பதாம் இடம் இது வந்து இந்த ஜாதகரோட அப்பா. இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம்? தாத்தா. அப்படின்னா இவரோட அப்பான்னா இங்கேருந்து ஒன்பதாம் இடம். இங்கேருந்து ஒன்பதாம் இடம் யாருன்னா ரிஷப லக்னம். சரிங்களா? இந்த லக்னாதிபதி யார்? சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்கார்? அந்த தாத்தாவுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்தோட ஆதிபத்தியம் பெற்று பன்னெண்டில் இருக்கார். ஆறுன்றது நோயை குறிக்கும், பன்னெண்டுன்றது தூக்கமின்மை, அது சார்ந்த ஒரு தொல்லைகள் இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா வயசாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இது பாதத்தையும் குறிக்கும். பாதத்துலேயும் வலி வேதனைகள் இருக்கான்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, இவங்களுக்கு எட்டாம் இடம் யாருன்னு பார்ப்போம். எட்டாம் இடத்தோட அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்கார்? இந்த எட்டாம் இடத்திற்கு, அதாவது இந்த ஜாதகருக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு. நல்லா இருக்காங்களான்னா நல்லா இருக்காங்க. ஆனால் இந்த குரு பகவானோட பார்வைகள்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக ஜாதகரையே பார்க்குறாங்க. அப்போது எட்டாம் அதிபதி ஏழாம் பார்வையாக ஜாதகரை பார்ப்பது ஒரு தீராத நோயை கொடுத்துருக்குமானா கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் இருக்குது. ஐந்தாம் பார்வையாக எதை பார்க்குறாங்க? இந்த தனுசு லக்னத்தை தனுசு லக்னத்தை பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஜாதகருக்கு அது பதினோராம் இடம் தான், நல்லா தானே இருக்குது அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் இந்த இந்த ஜாதகரோட நான்காம் இடம்ன்றது அவரோட இதயத்தை குறிக்கும். சரிங்களா? அவங்க இதயத்துக்கு இது எட்டாம் இடமா வந்துடும். சரிங்களா? இந்த இதயத்துக்கு எட்டாம் இடத்தோட அதிபதியும் யாருன்னா குரு பகவான் தான். அவரும் அதே இடத்துல அந்த ஏழாம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக இந்த ஜா இந்த இதயத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது இதயம் சார்ந்த ஒரு தீராத பிரச்சனை, தீராத நோய் இருக்குமானா நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகர் இருக்காங்களே, இந்த ஹார்ட் இருக்கு இல்லையா, இந்த ஹார்ட்டுக்கான அதிபதி யார்? சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் எங்கே இருக்கார்? இந்த இந்த நான்குக்கு பத்தில் ஜாதகர் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கு. அப்போது இந்த இதயத்துக்கு இது பத்தாம் இடம். அப்போ இதயம் சார்ந்த ஒரு ப்ரெஷரு, இதயம் சார்ந்த ஒரு அழுத்தம், பிபி சார்ந்த ஹை பிபி சார்ந்த பிரச்சனைகளும் சேர்ந்தவங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஹார்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கா? ஆமாம் அப்படின்னாங்க. சரி, எப்போ சரியாகும் அப்படின்னா மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் இந்த அவிட்டம் ரெண்டு முடிஞ்சு ஏஎல்பி லக்னமானது வந்து எங்கே போயிடுது? கும்ப லக்னம் போயிடுது. அப்போ கும்ப லக்னம் போகும்போது இந்த தாத்தாவோட லக்னமும் எங்கே வந்துடுது? மிதுனமாக வந்துடும். லக்னாதிபதி யார்? புதன் பகவான். அவரும் பன்னெண்டில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னாதிபதி சுக்கிரனும் பன்னெண்டுலையா தூக்கமின்மை இருந்துச்சா என்ன, அது ஆறாம் இடத்தோட ஆதிபத்தியம் பெற்றுச்சு. ஆனால் இந்த புதன் பகவான் பன்னிரெண்டில், ஆனால் அது நாலாம் இடத்தோட அதிபதி தான். இருந்தாலுமே அந்த பன்னிரெண்டில் அமர்ந்திருப்பது ஜாதகருக்கு ஒரு தூக்கமின்மையை கொடுத்துரு கொடுக்குமானா கொடுக்கும். சரி, அப்போ நாலாம் இடம்ன்றது யார் வந்துடுவாங்க? கன்னி. கன்னியோட அதிபதி யார்? புதன் பகவான். அவங்க நல்லா தான் இருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜா அந்த நான்காம் இடத்திற்கு எட்டாம் இடம் யாருன்னா, ஏன்னா இப்போ இதயம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த நோயை பார்ப்போம். நான்காம் இடம் யா எட்டாம் இடம் யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் எங்கே அமர்ந்திருக்காரு? ஏஎல்பி லக்னத்திலே அமர்ந்து நான்காம் பார்வையாக மறுபடியுமே அந்த ஹார்ட்டை பார்க்குறது. இந்த இதயத்துக்கான தீராத பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நான்காம் இடத்திற்கு ஆறாம் இடம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவரும் பத்தாம் பார்வையாக எங்கே பார்க்குறாரு? அந்த இதயத்தையே பார்ப்பது. மறுபடியும் வந்து அந்த நோய் தொடர்ந்து இருக்குமா? ஏழாம் பார்வையாக ஜாதகரையும் பார்க்குறாங்க. அப்போ தொடர்ந்து இந்த தொல்லைகள் இருந்துக்கிட்டே இருக்குமானா இருந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றது நம்ம இதன் மூலம் தெரியும். இந்த சனி பார்வையும் பாருங்கள், மூணாம் பார்வையாகவும் இந்த இதயத்திற்கு ஆறாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போது அந்த பார்வைகள் வந்து எல்லாமே நெகட்டிவான பார்வைகளாக இருக்கிறதுனால இவருக்கு அந்த இதயம் சார்ந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குமானா இருந்துக்கிட்டே இருக்கும். சிகிச்சை எடுத்து தான் ஆகணும் அவர். சரிங்களா? அதனால் ஏன்னா வயதும் ஆயிடுச்சு, இன்னும் அதுக்கு மேலே நம்ம அதை சொல்கிறதுக்கு இல்லை. இப்படி தான் இருக்குங்க, நீங்கள் ரெகுலராக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு சொல்லிட்டோம். சரிங்களா? இது மாதிரி ஒரு துல்லிய பலன்களை வந்து அட்சய லக்னபதி ஜோதிட முறையிலாம் ஆய்வு பண்ண முடியும். இது மாதிரி நீங்களும் கற்றுக்கிட்டு எங்களை மாதிரி பலன் சொல்கிறதுக்கான வாய்ப்பு எங்கள் எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நீங்கள் இதை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக நம்பருக்கும் எங்களோட எண்ணுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கும் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பு அளித்த எனது குருநாதருக்கு கோடான கோடி நன்றிகள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாகவும் துல்லியமாகவும் இன்னொரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.